சரி, இன்னைக்கு நாம ஒருவர் இறந்த பிறகு சில சமயங்கள்ல ஏன் வீட்டடப்பு செய்றாங்கன்னு சட்டுன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு பழைய நம்பிக்கைங்க. முக்கியமா ஒருவர் இறக்குறப்போ என்ன நட்சத்திரம் ஓடுதோ அதை பொறுத்தது. ஏன்னா இது ஆன்மாவோட பயணத்தையே பாதிக்கும்னு ஒரு ஐதீகம். முதல்ல பாத்தீங்கன்னா, ஒருவர் ஒரு குறிப்பிட்ட அசுபமான நட்சத்திரத்துல, அதாவது அடைப்பு நட்சத்திரம்னு சொல்லுவாங்களே, அதுல இறந்துட்டா அவரோட ஆன்மா உடனே பித்துலோகம், நம்ம முன்னோர்கள் உலகம்னு சொல்லுவோம்ல, அங்க போகாம கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்றாங்க. அது வரைக்கும் அந்த ஆன்மா எங்க உயிர் போச்சோ அங்கேயே தங்கிடுமா. அடுத்து ரெண்டாவதா, இதனால தான் முக்கியமா கிராமங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இறந்த இடத்த ஓலையால மூடிட்டு டெய்லி சாயங்காலம் ஒரு விளக்கு ஏத்தி ஆன்மாவுக்கு தண்ணி, சாப்பாட்டுக்கு ஒரு சின்ன பிண்டம் மாதிரி வச்சு கும்பிடுவாங்க. இதை செய்யாம விட்டுட்டா அந்த ஆன்மா கஷ்டப்படும், அது குடும்பத்துக்கு ஒரு தோஷம் மாதிரி ஆயிடும்னு ஒரு பயம். கடைசியா, இப்ப சிட்டியில இருக்கிறவங்க இல்ல இந்த மாதிரி டெய்லி சடங்கெல்லாம் பண்ண முடியாதவங்க என்ன பண்ணலாம்னா, ஆடி அமாவாசை மிக்கி அது முன்னோர்களுக்கு ரொம்ப விசேஷம் இல்லையா, அப்போ பிண்டம் வச்சு சாப்பாடு தானம் பண்ணி இந்த தோஷத்துல இருந்து தப்பிச்சுக்கலாம்னு சொல்றாங்க. இந்த அடைப்பு நட்சத்திரங்களுக்கும் அது எவ்வளவு காலம் நீடிக்கும்னு ஒரு லிஸ்டே இருக்கு. ஆக சுருக்கமா சொன்னா, ஆன்மாவோட பயணத்துல சில தாமதங்கள் வரலான்றதால தான் சில குறிப்பிட்ட மரண நேரங்கள்ல இந்த மாதிரி சடங்குகளை ஃபாலோ பண்றாங்க.